சென்னை ஓஎம்ஆரில் மெட்ரோ ரயில் பாதை பணி காரணமாக குமரன் நகர் சிக்னல் சந்திப்பில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சோழிங்கநல்லூரில் இருந்து செம்மஞ்சேரி பெரும்பாக்கம் நோக்கி செல்லும் வாகனங்கள் குமரன் நகர் சிக்னலில் இருந்து முன்னூற்று ஐம்பது மீட்டர் தூரம் நேராக சென்று சத்யபாமா பல்கலைக்கழக சிக்னலில் you turn செய்து செம்மஞ்சேரி நோக்கி செல்ல வேண்டும். அதேபோல் செம்மஞ்சேரி பெரும்பாக்கத்தில் இருந்து சிறுசேரி கேளம்பாக்கம் நோக்கி செல்லும் வாகனங்கள் குமரன் நகர் சிக்னலில் இடதுபுறம் முன்னூறு மீட்டர் சென்று you turn எடுக்க வேண்டும். இதற்கு ஏற்ப தடுப்பு அமைத்து செம்மஞ்சேரி போக்குவரத்து போலீசார் மாற்றம் செய்துள்ளனர். இந்த போக்குவரத்து மாற்றம் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு அமலில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மிகச்சிறந்த ஹிந்துத்துவா தலைவராக விளங்கினார். அவருடைய இடத்தை பாஜக நிரப்பி வருகிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai குறிப்பிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மிகச்சிறந்த ஹிந்துத்துவா தலைவர். ஹிந்து மதத்துக்கு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவித்து வந்தார். ஜெயலலிதா இருந்தபோது தமிழகத்தில் பாஜக இருந்தாலும் ஹிந்து மதத்தினரின் ஆதரவு அவருக்கே பெரிதும் கிடைத்து வந்தது. ஹிந்து மதத்தின் வளர்ச்சிக்காக அவர் பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வந்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் மத மாற்ற தடுப்பு சட்டத்தையும் அமல்படுத்தினார். தன் சம்பளத்தை கோவில்களுக்கு நன்கொடையாக அளித்தார். கோவில் நகரமான ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டார் என்றும் annamalai பேசியுள்ளார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகள் பகுதிகளில் மழையின் அளவு குறைந்துள்ளதால் ஏழு நாட்களுக்கு பிறகு தடை நீக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஏற்காடு செல்லும் மலைப்பாதை ஒரு வழி பாதையாக அவ்வப்போது மாற்றப்பட்டு வரும் நிலையில் ஏற்காடு மலைப்பாதையில் செல்லும் வாகனங்கள் ஹெல்மெட் அணிந்து சென்றால் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்காடு செல்லும் மலைப்பாதை ஒரு வழி பாதையாக அவ்வப்போது மாற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஏற்காடு மலைப்பாதையில் ஹெல்மெட் அணிந்து சென்றால் மட்டுமே வாகன ஓட்டிகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆரியபுரத்தில் உள்ள தனியார் பள்ளிக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு நிலவுகிறது. மிரட்டலை அடுத்து பட்டினப்பாக்கம் போலீசார் வெடிகுண்டுவை செயலிழக்க செய்யும் நிபுணர்களுடன் சேர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். ராஜ்பவன் மீது பெட்ரோல் குண்டுகள் வீசிய கருக்கா வினோத்தை ஜாமீனில் வெளியே எடுத்த பெண்தான் பள்ளி மாணவியரை வைத்து பாலியல் தொழில் நடத்தி வந்தது தெரியவந்துள்ளது. சி எஸ் ஐ எனப்படும் தென்னிந்திய திருச்சபையின் நிர்வாகத்தை கவனிக்கவும் சினோடு பிரதிநிதிகளுக்கான தேர்தலை நடத்தவும் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதிகள் குழு அது தொடர்பாக முடிவுகள் எடுக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது.
தமிழகத்தில் முப்பத்து ஆறாயிரத்து ஐநூறு கோவில்கள் உள்ளன. அவற்றில் நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் மற்றும் கலைப்பொருட்கள் உள்ளன. இவற்றில் மூன்றாயிரம் சிலைகள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டுள்ளன. இவற்றின் சர்வதேச மதிப்பு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஆகும். இந்நிலையில் தமிழகத்தில் சிலை கடத்தல் மற்றும் கலைப்பொருட்கள் கடத்தல் தொடர்பான வழக்குகள் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் மட்டுமே விசாரிக்கப்பட்டு வந்தன. கடத்தல்காரர்கள் எந்த இடத்தில் சிக்கினாலும் இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திதான் சிறையில் அடைக்க வேண்டிய நிலை இருந்தது. இதனால் குற்றவாளியை பல நூறு கிலோமீட்டர் அழைத்துச் செல்ல வேண்டிய நிலை இருந்தது. இந்த நடைமுறை சிக்கலுக்கு தீர்வு காண இந்த வழக்குகளை மதுரை, கும்பகோணம் மற்றும் சென்னையில் உள்ள சிறப்பு நீதிமன்றங்கள் விசாரிக்க அனுமதி அளிக்க வேண்டும் என மாநில சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து வடக்கு, தெற்கு, மத்திய என மண்டல எல்லைகள் பிரிக்கப்பட்டு அந்தந்த பகுதிகளில் நடந்த சிலை கடத்தல் மற்றும் கலைப்பொருட்கள் தொடர்பான வழக்குகள் இம்மூன்று நீதிமன்றங்களிலும் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறு அருகே வட்டவடை ஊராட்சியில் சிலந்தியாற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுமானத்தை தமிழக அரசியல் கட்சியினரின் எதிர்ப்பையும் பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவையும் மீறி தொடர அம்மாநில அனைத்துக் கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை முறையாக அமல்படுத்த கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் பள்ளிக் கல்வித்துறை ஜூன் நான்காம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை பூந்தமல்லி அடுத்த மாங்காடு அம்பாள் நகரில் வசிக்கும் ராஜாஜி எனும் ஹிந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியின் மாநில தலைவர் குமணஞ்சாவடியில் உள்ள டீ கடையில் வைத்து நேற்று முன்தினம் மர்ம நபர் ஒருவரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கொலை செய்தவர் தப்பியோடியுள்ளார். இது குறித்து பூந்தமல்லி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பவர் கொலையாளி என்பது தெரியவந்துள்ளது. அவரை பிடித்து விசாரித்ததில் பூந்தமல்லியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் கோபாலின் தூண்டுதலின் பேரில் கொலை செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் ஜனவரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜகவின் சின்னமான தாமரையை ஆடையில் அணிந்து அக்கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக அம்மாநில ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் மீது தேர்தல் ஆணையத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் புகார் அளித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலம் நந்திகிராமில் பாஜக பெண் தொண்டர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட வன்முறை தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அம்மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு மாநில ஆளுநர் சி வி ஆனந்த் போஸ் உத்தரவிட்டுள்ளார். இந்த ஆண்டு இறுதிக்குள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இந்திய விண்வெளி வீரரை அமெரிக்கா அழைத்துச் செல்லும் என்று இந்தியாவுக்கான அந்நாட்டு தூதர் எரிக் கார்செட்டி தெரிவித்துள்ளார்.